சின்ன பாப்பா அழுதது, தேம்பி தேம்பி அழுதது.
டெங்க ஏ டெங்கல டெங்க டெங்க ஏ டெங்க ஏ டெங்கல டெங்க டெங்க ஏ.
எவ்வளவு பெரிய மாத்திரை!
ஏன் என்னை தட்டி ஒரு கதை சொல்லுதாம்.
ஒன்னு பேரும் ஒண்ணுதானே, ஒன்னா விளையாடலாம். ஏக்கம் என்ன ராஜாவே, மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா? பேபி மம்மி நான் தானே, பேபி டாடி நான் தானே.
நான் மட்டும் வந்த உடனே இது ஏன் பாத்திரம்னு பிரிச்சு காட்டணுமா? உனக்கு தைரியம் இருந்தா என்ன சுடுறா?
என்ன சுற்றாதே. பெருமாள் சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல.
இந்த அஞ்சு கொலையும் பண்ணதே நான் தான். உங்கள் சாசனங்களை நெருப்பில் எறியுங்கள், உங்கள் சட்டங்களை கடலில் எறியுங்கள். ஹைட் என்ன, வெயிட் என்ன, வயசு என்ன? என்னடா என்ன மிலிட்டரி கால் எடுக்கிறியா இல்ல போலீஸ் கால் எடுக்கிறியா?
அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நீயே. டாடி டாடி உமை டாடி, தோஷ ரோஸ்ட் இருக்கு, டீ இருக்கு, குடிச்சிடு மாமா. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, அட கலக்குது பாரி ஸ்டைலே. அச்சகாலி பண்ணுதில்ல தில்ல, ஹே புச்ச கூட இப்போ சொல்ல சொல்ல. கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க?
காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறேங்க.
காதோடு சு காதோடு சு, யாதென்று சு யாரென்று சு, பேரழகனாசு கோடர் மோகனாசு.
மர்க்கா மர்க்கா சொல்றேன், மவுண்ட் ரோட் தர்கா பக்கத்துல வேணாலும் வந்து சொல்றேன், இவன் நல்லா இல்லை, he is very very கேவலம்.
ஒரு நாளைக்கு இப்படி இருக்கலாம், ஒரு நாளைக்கு இப்படியும் இருக்கலாம்.
வியந்தது ஓகே. நம்ம வந்து இன்னைக்கு நம்ம ஜாலியா இருந்தா நாளைக்கு நம்ம ஜாலியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு.
குடிக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ? அப்பா கிட்ட சொல்லிடுவேன். சொல்லிக்கோ. பிரேமன் சின்ன பேக் அஞ்சு ரூபா தான். இந்தாங்க சங்கர் அங்கிள், பாட்டியோட ஸ்பெஷல் டீ. இதுல துளசி, இஞ்சி, அதி. நான் உன்னை அடிக்க சொன்னப்போ அந்த குட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
இவ அந்த பையனை லவ் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கு இந்த முகத்தை பார்த்து தானே லவ் பண்ணிருப்பான். இதே முகத்துல ஆசிட் ஊத்த அவனுக்கு எப்படி மனசு வந்திருக்கும்?
அதானா யாரு? அம்மா. அப்போ அம்மா தானே முக்கியம். அவங்கள அழுக வைக்காதீங்க சாமி. டூ ஹவர்ஸ் தாங்க கிளாஸ். ஒன் ஹவர் வென்டின் கேட்க பிக்க, one hour went in attendance, class over. Three two one open.
என்ன?
என் பர்த்டே. அம்மா பேட்டை
ஐயம் பேட்டை பூசல்கள் வந்தால் don't be angry.
ரத்தம் எகிரி குதிக்குதோ அடி போடி. அண்ணா கருங்குயில கச்சேரிக்கு வரியா வரியா.
நிஜமாப்பா?
இந்த குட்டா இல்ல, அவன் என்ன அடிச்சிட்டான்.
எரும மாடா பசு மாடா? அவனை ரொம்ப தொந்தரவு பண்றப்ப என்னையும் அந்த சாமி கிட்ட அனுப்பிடுப்பா. மறந்துட்டியா?
It makes me want to come alive. It makes me want to fly.
Just looking like a wow. Just looking like a wow.
இழுக்கிற எப்படிரா?
கையில வந்துட்டு ஹலோ மியூசிஷியன்ஸ் கொட்டிண்டம்மா. பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ரக்கடான ஆளு.
அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு. Hello friends, welcome to Papa's kitchen. Hello friends, welcome to Madras சமையல். சாதை ஓரம் போ, நீ காலை சுற்றும் பாம்போ, காதல் செய்யும் ரோபோ, நீ தேவா இல்லை போ போ. மோ வே மோ.
Happy life, happy happy married life.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவனகேதுனா கந்தே பத்னாமி சுபகே.
அடியின் முடிவை சொல்லக்கூடாதோ?
சுசுரோடு இருக்கான் நான் பெத்த பிள்ளை ஏனோ இன்னோ தகவல் வரல, வானத்திலிருந்து வந்து குதிப்பான் சொன்னா கேளுங்கோ அசடுகளே. அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியான வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டு இடுப்புல கட்டி ஒட்டியான மணி கொடுக்கவே சாக்கிறத.
காரைக்குடி பார்ட்டியில கூட கூப்பிட்டாங்க, அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
தமிழில் முழங்க முடியும், ஆனால் இத்தனை புள்ளி விவரங்களை நினைவில் வைத்துக் கொண்டு சொல்ல முடியுமா? நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது. आपके द्वारा डायल किया गया नंबर अभी व्यस्त है. The number you have dialed is currently busy. முதல்ல ஒரு விதிமீறல் நடந்தது, ரெண்டாவது டாஸ்க் விளையாடும் வாய்ப்பும் கிடைக்கல, மேக்கப்பும் எடுக்கப்பட்டது.
நான் மட்டும் என்ன நிஜத்துல ஆம்பளை தாண்டி.
மாதிரி ஃபீலிங் மாதிரி தொட்ட குத்த டொம்மி சட்ட குத்த குத்தா அணி வச்சு தூங்கு, வெறும் தரையில படுத்தா கழுத்து சுளுக்கு பிடிச்சுக்குமா சொன்னாங்க.
சந்திரகோளை நாம எங்க போய் இப்ப கண்டுபிடிக்கிறது?
நமக்கு வழி தெரியாதப்ப நம்ம யார்கிட்ட போய் உதவி கேட்போம்?
உண்மையான உங்க அன்புக்கு முன்னாலே என் நடிப்பு தோத்து போச்சு கோபால், தோத்து போச்சு.
பாக்குறப்பெல்லாம் பல்ல பல்ல காட்டி சிரிப்ப. எனக்கு ஊர்ல தேன்மொழி கனிமொழின்னு எவனாச்சும் வாக்கிய வரப்புல தெரிவா.
நீ தாண்டா வேணும், ஏன்டா உனக்கு அது புரியவே மாட்டேங்குது?
அவன் எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ யோ, என் ஊட்டாண்ட வேணா வந்து செக் பண்ணிக்கோயா.
போன இடத்துல பொடி பொடின்னு பிடிச்ச அப்படி, அப்புறம் போன இடத்த எடுக்கவே மாட்டேங்கிற அப்படி. ஒரு பொண்ணு மகாபலிபுரம் வரைக்கும் கூட்டின்னு போனியாமே.
இந்த நீலாம்பரியோட வழி கூட தனி வழிதான். இந்த விலங்கின் சாவி நம் கையில் தானே இருக்கிறது. இளவரசியிடம் பேசி வெல்ல முடியுமா?
உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
நேரடி தெருவு, பாப்பநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர். என்னோட வளர்ச்சிக்கும் என்னோட அப்பாவோட தியாகம் தான் ஒரு பெரிய ரீசன்.
பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா. இப்ப படிச்சுட்டு நாம அங்க போய் அடிமையா இருக்கோம். என்ன வித்தியாசம்?
ரகசிய சிநேகிதனை சந்திரமுகி.
நான் பேரு சாரி சொன்னா எனக்கு கொம்பு முளைக்காதா?
எனக்கு என்ன பயம்? என் சுந்தரபாண்டி இருக்கும்போது இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு.
என்ன பத்தி பேசும்போது என்ன பத்தி மட்டும் பேச, பொம்பளைங்க மொத்தமா சேர்த்து பேசாத. என்ன தெரியும் உனக்கு பொம்பளைங்க சைக்காலஜி பத்தி? இந்த பாருங்க, கையில அஞ்சு விரல் இருக்கு, அஞ்சுலயும் மோதிரம் போட்டுக்கலாம். ஆனா கழுத்து ஒண்ணுதான் இருக்கு, தாலி ஒண்ணுதான் போடலாம், அது நடக்காது.
ஒவ்வொரு கேரக்டரோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனல்ல தனித்தனியா போஸ்ட் பண்ணிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. என்னுடைய இந்த எண்பது டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
Please subscribe and share my dubbing brain. கனவுகளோடு வாழ்வோம், மற்றவர்களின் கனவுக்கும் கை கொடுப்போம். நன்றி.